உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு நடைபெற்று முடிவடைந்து விட்டது. எண்ணூற்றி நாற்பது காளைகளும் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பு. பதினான்கு காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரருக்கு ஒரு கார் மற்றும் பைக் பரிசும், முதல் இடம் பிடித்த சிறந்த காளைக்கு ஒரு காரும் பரிசாக வழங்கப்பட்டது. பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் மூன்றாவது முறையாக முதல் பரிசான காரை பெற்ற பிரபாகரன் சாதனை. மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி காலை ஏழு மணிக்கு மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் உறுதிமொழி ஏற்புடன் தொடங்கியது. இந்த போட்டியில் எண்ணூற்று நாற்பது காளைகளும் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். முதலில் பாலமேடு கிராம கோவில்களுக்கு சொந்தமான காளைகளை வரிசையாக அவிழ்க்கப்பட்டு பின்னர் போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளை வரிசையாக வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டது. போட்டியில் காளைகளுக்கு சவால் விடுத்து மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்கினர். மாடுபிடி வீரர்களையும் துவம்சம் செய்த காளைகள் வெற்றி பெற்றது. போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பாக களமாடி பதினான்கு காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரரான மதுரை மாவட்டம் பொதும்பு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்ற மாடுபிடி வீரருக்கு கார் மற்றும் பைக் பரிசும் பரிசு கோப்பையுடன் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. பதினோரு காளைகளை அடக்கிய மதுரை சின்னப்பட்டியைச் சேர்ந்த தமிழரசன் என்ற மாடுபிடி வீரருக்கு இரண்டாவது பரிசாக பைக் பரிசும் வழங்கப்பட்டது. போட்டியில் சிறப்பாக விளையாடிய சிறந்த காளையான புதுக்கோட்டை மாவட்டம் ராயவயல் சின்னக்கரும்பு மாட்டின் உரிமையாளருக்கு கார் பரிசாகவும், இரண்டாம் இடத்தில் சிறப்பாக களம் கண்ட தேனி மாவட்டம் கோட்டூர் அமர்நாத் என்பவரது காளைக்கு பசுக்கன்றுடன் கூடிய நாட்டு பசு மாடும் பரிசாக வழங்கப்பட்டது. இதேபோன்று போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பாக களம் காணும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் சிறந்த காளைகளுக்கும் குக்கர், எல்இடி டிவி, தங்கக்காசு, கட்டில், மெத்தை, சைக்கிள், பீரோ போன்ற எண்ணற்ற பரிசுகள் வழங்கப்பட்டது. இதேபோன்று போட்டியின் போது பணியில் இருந்த காவல்துறை டிஎஸ்பி மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் இருவர், மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள், காளை உரிமையாளர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பேருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் பதினோரு பேர் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அண்ணா, என் பேர் பொதும்பு பிரபாகரன். ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. முதல் பிரைஸ் வாங்கினதுல நாலாவது வருஷமா இங்கே வாங்குறேன். தொடர்ந்து இல்லை, தொடர்ந்து மூணு வருஷம் இங்கே வாங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இங்கே வாங்கியிருக்கேன். இருபத்தி மூணு வாங்க முடியல, இருபத்தி நாலு இந்த வருஷம் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன். என் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே, என் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் அந்த அந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. கார் வாங்கியிருக்கேண்ணே இந்த வருஷம். மாடு பிடிச்சி எத்தனை காளை பிடிச்சேன்னு எனக்கு தெரியல. எத்தனை மாடு பிடிச்சேன்? பதினாலு மாடு பிடிச்சிருக்கேன். பதினாலு மாடு பிடிச்சி கார் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அரசுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குண்ணே. மாடுபிடி வீரர்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். முதல் பிரைஸ் எனக்கு கார் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அரசுக்கு வந்து என்ன கோரிக்கைன்னா, மாடுபிடி வீரர்களுக்கு கொஞ்சம் அரசு வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல, அவங்க படிப்புக்கு ஏத்தாப்புல ஒரு வேலை கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.